நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வாக்கு எந்திரத்தில் கை வைத்த பாஜக, அதிரும் அரசியல் களம். ஆளுங்கட்சினா இப்படித்தானா? குமுறும் வாக்காள பெருமக்கள், எதிர்கட்சிகள் எங்க கை வச்சாங்க? உண்மைதானா இந்த செய்தி? அதோட இந்த பிரச்சனை தேசிய அளவில் எதிரொலித்திருக்கிறதா? இல்ல எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைப்பதற்கு பாஜக என்ன சொல்லியிருக்கிறது? இல்ல தேர்தல் ஆணையமானது என்ன பதிலளித்திருக்கிறது? இந்த விஷயம் நீதிமன்றம் வரைக்கும் போச்சுன்னு சொன்னாங்களே, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறேங்க. அதுக்கு முன்பாக நான் ஓட்டு போட்டுட்டேன், நீங்க ஓட்டு போட்டீங்களா இல்லையா? காலையில் ஏழே முக்கால் மணிக்கெல்லாம் நான் போய் டக்குன்னு ஓட்டை போட்டுட்டேன். நான் ஓட்டு போடுகின்ற தருணத்தெல்லாம் அண்ணாமலை அவர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க, பல கட்சி தலைவர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. நான் ஓட்டு போட்டுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு எட்டே முக்கால் மணிக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து வாக்களித்தார். அவர் வாக்களித்து விட்டு பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் சொல்லுகின்ற போது, இந்தியா கூட்டணி நீங்க எதிர்பார்ப்பதை விட அதிகமான இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியை பிடிக்கின்ற அளவுக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலை. அதுவே கொஞ்சம் எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா நம்பிக்கை என்பது பாஜக வெற்றி பெறாதுங்க, ஆனால் எங்க கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்கின்ற அளவுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக வெற்றி பெறும் இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லியிருப்பதனால, அப்போது பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி, செய்தியாளர்களாக இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணி எவ்வளோ வெற்றி பெறும்னு நினச்சிருந்தாங்க? அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்ல முடியுமா? சரிப்பா, முதலமைச்சர் சொன்னதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் ஊரில் கள நிலவரம் எப்படி இருக்குது நீ சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குதுங்க. என்ன தெரியுமா? அதிமுக, பாஜக, அதுக்கப்புறம் வந்து திமுக, இந்த மூன்று கட்சியுமே வாக்குக்கு ஒரு பைசா தரல. நான் பல தேர்தலை பார்த்துருக்கேன். எல்லா தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அரசியல் புரசலாகவோ காசு கொடுத்துருவாங்க. ஏப்பா உங்கள் ஓட்டில் நாலு ஓட்டு இருக்குது, இந்த நாலு ஓட்டில் ரெண்டு ஓட்டு அங்கே போடு, ரெண்டு ஓட்டு இங்கே போடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகளுமே வந்து போட்டி போட்டு காசு கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எந்த கட்சியுமே எங்கள் ஊரில் வாக்குக்கு பணம் கொடுக்கவே இல்லை. உண்மையாகவே இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் திமுக அதிமுக வாக்குக்கு பணம் தரல அப்படின்ற விஷயமானது பொதுவாக என் காதுக்கு வந்திருக்குது. கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்காக யாரோ பணம் கொடுத்ததாக வாக்குக்கு ஒரு செய்தி வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் கோயம்புத்தூர்ல இருந்து தான் நிறைய புகார்களும் வந்தது. நீங்களும் வந்து சமூக வலைத்தளங்கள் மற்றும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் பார்த்துருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் யாருக்கெல்லாம் போட்டியோ அப்படி போட்டி போடுகின்ற மொத்த பேருமே போய் தேர்தல் ஆணையத்தில் மாற்றி மாற்றி அவங்க இவங்களுக்கு பணம் தராங்க, இவங்க அவங்களுக்கு பணம் தராங்க அப்படின்னு சொல்லிவிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் வாக்குக்கு பணம் கொடுக்கல. இப்படி வாக்குக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு தெரிந்த பிறகு திமுகவில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி முகவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. வெளியில் ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காரு. மற்றபடி வருகின்ற பொதுமக்கள் மத்தியில் அந்த இரநூறு மீட்டரை தாண்டி ஏமா ஏதாவது போட்டு விடக்கூடாதா நமக்காக ஓட்டு அப்படின்னு கேட்பதுக்கு கூட எங்கள் ஊரில் திமுகவுக்கு ஆள் இல்லை, அதிமுகவுக்கு இருக்காங்களான்னு கேட்கும்போது அதிமுகவுக்கு நல்லாவே ஆள் இருக்காங்க. அதை விட எங்கள் ஊரில் பாஜகவுக்கு இளைஞர் பட்டாளமானது சுத்து போடுது. அந்த இரநூறு மீட்டர் தாண்டி ரெண்டு பக்கமும் பாஜக மற்றும் பாமக ஆதரவாளர்கள் தான் சுற்றி சுற்றி வராங்க. ஸோ வாக்கு கேட்குறாங்களா இல்லை என்ற விஷயமான எனக்கு தெரியாது. ஆனால் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையுடைய புகைப்படம், மோடி புகைப்படம், அதோட பாஜக துண்டு எல்லாம் தோலில் போட்டுக்கிட்டு பாஜகவுக்கு பெரிய ஆதரவு இருப்பது போன்று காட்டி கொண்டு இருக்கின்றார்கள் எங்கள் ஊரில். ஆனால் வாக்கு தான் எப்படி விழும்னு நமக்கு தெரியல. அதனையும் தாண்டி இப்போ வாக்கு எந்திரத்தில் கை வைத்த பாஜக அதிரும் அரசியல் களம். ஆளுங்கட்சினா இப்படிதானா அப்படின்று குமுறுகின்ற வாக்காள பெருமக்கள். ஏன்னா காங்கிரஸும் இதே வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி தான் தேர்தலை நடத்திச்சு. அன்றைய காலகட்டத்தில் இருந்த எதிர்கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்களா, வாக்கு எந்திரத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக பல என்ஜினியர்ஸ்லாம் கூட்டின்னு வந்து, இல்லை அந்த பிஹெச்எல் மூலமாக தானே அந்த வாக்கு எந்திரத்தையே தயாரிக்கிறாங்க, அவங்கெல்லாம் கூட்டின்னு வந்து என்னங்க இதில் ஆக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க, இல்லை ஹேச்சிங் பண்ண முடியும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க, அதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் குற்றச்சாட்டு வச்சவங்க யாருமே வந்து இந்த வாக்கு எந்திரத்தை ஆக்ட் பண்ண முடியும் என்றும் நிரூபிக்கல. ரெண்டாவது ஹேச்சிங் பண்ணவும் முடியாது அப்படின்றது நிரூபணமாச்சு. ஹேச்சிங்னா என்ன? ஒரு ஓட்டு பல ஓட்டாக பெருகிறது, இல்லை பல பேர் ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுற மாதிரி பதிவாகிறது, அது ஹேச்சிங். ஸோ அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் அன்றைய காலகட்டத்தில் முறைகேடாக இந்த வாக்கு எந்திரத்தில் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் நிரூபிக்க முடியல. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதே காங்கிரஸும் மற்ற கட்சிகளும் வந்து பாஜக வாக்கு எந்திரத்தில் தான் முறைகேடு பண்ணி ஜெயிக்குது, அதனால வாக்கு எந்திர முறையெல்லாம் வேணாம், வாக்கு எந்திர முறை வேண்டும் என்றால் விவிபேட்டில் வருகின்ற ஒப்புகை சீட்டையும் சேர்த்தே எண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. ஆனால் இந்த வாக்கு எந்திரத்தில் தவறு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது என்று நிரூபிக்கும் விதமாக கேரளாவில் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்கள் மற்றும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் அந்த செய்தி வந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், காசர்கோடில் வந்து ஒரு இருபது ஓட்டிங் மிஷினை கையில் எடுத்துக்கிறாங்க. அந்த ஓட்டிங் மிஷினில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மிஷினில் என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொத்தான அழுத்துனா ரெண்டு வாக்கு பாஜகவுக்கு விழுற மாதிரி விவிபேட்டில் அங்கே இருக்கின்ற தாமரை சின்னமானது காட்டுது. உடனடியாக எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்கெல்லாம் ஆஹா இருபது மிஷினில் நாலு மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொத்தான அழுத்துனா அது பாஜகவுக்கு ரெண்டு வாக்கு போகிற மாதிரி காட்டுதே, போச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க, பிறகு அங்கிருந்த எல்லா வாக்கு எந்திரத்தையும் பரிசோதிக்கின்ற பொழுது மற்ற எந்திரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான்கு எந்திரத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனை எழுந்தது. பிறகு அங்கே இருக்கின்ற தேர்தல் அதிகாரிகள் வந்து இந்த மின்னணு வாக்கு சாதனத்தை பழுது பார்க்கிறவங்களை கூப்பிட்டு அந்த பழுது நீக்கின பிறகு பழுது சரி செய்யப்பட்டு விட்டது. இருந்தாலும் இவங்க ஒத்துக்கவே இல்லை. அவங்க என்னென்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆடா ஒரு மின்னணு வாக்கு எந்திரத்தில் எத்தனையோ பொத்தான் இருக்குது, ஏன் நோட்டா பொத்தான் கூட இருக்கும். இப்படி எல்லா பொத்தானையும் நம்ம அழுத்தணும்னா அது தாமரைக்கு தான் போய் ஓட்டு விழுது. விவிபேட்டில் காட்டுதுங்களே அந்த சின்னம், நோட்டா பட்டனுக்கு அழுத்துனா கூட தாமரைக்கு தான் போகுது. அதனையும் தாண்டி நம்ம வேற யாராவது ஒருத்தர் போய் வேற கட்சிக்கு ஓட்டு போட்டால் அங்கே இந்த ஓட்டு செல்லாது அப்படின்றத காட்டுது. எப்படி இது பாஜகக்காரங்க ஒத்துக்குவாங்க? ஏப்பா அது செல்லாதுன்னு சொல்லுது, நீ எப்படி வந்து இந்த ஓட்டை அக்செப்ட் பண்ணிக்குவே அப்படின்னு தேர்தல் அதிகாரிகிட்ட சண்டை போடுவாங்களா இல்லையா? மற்றவங்களுக்கு ஓட்டு போடுகின்ற போது செல்லாது அப்படின்னு சொல்லுவதும், இல்லை பாஜகவுக்கு ஓட்டு போடும்போது ரெண்டா காட்டுவதும், அதனையும் தாண்டி நீங்கள் பாஜகவுக்கு ஓட்டே போடலன்னு வச்சுங்களேன், அப்போ கூட நூறு ஓட்டுக்கு பத்து ஓட்டு பாஜக விழுந்துக்கிற மாதிரி காட்டுதான். ஸோ இவ்வளோ பிரச்சனை அந்த வாக்கு எந்திரத்தில் இருந்துதான். இந்த வாக்கு எந்திரம் தான் வந்து வாக்களிக்கின்ற போது பயன்படுத்துகின்ற எந்திரமா அப்படின்னு பார்க்கும்போது, ஆமாம், இந்த வாக்கு எந்திரம் தான் வந்து பொதுமக்கள் வாக்களிக்கின்ற போது பயன்படுத்தப்படுகின்ற எந்திரம். ஆனால் இந்த எந்திரத்தை பரிசோதிக்கின்ற போதே இந்த தவறு கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இது பாஜக வேணும்னே செட் பண்ணதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த மடையனும் இது பாஜக திட்டமிட்டு செட் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி, வாக்கு எந்திரத்தை கொண்டு வந்து வச்சு எல்லா கட்சிக்காரங்களும் கூப்பிட்டு டெமோ காட்டி, அதற்கு பிறகு சின்னத்தை ஒட்டி, அதற்கு பிறகு டெமோ காட்டி, அதுக்கப்புறம் மாதிரியாக வாக்குகள் போட்டு அதுக்கு பிறகு தான் செட் பண்ணுவாங்க. எவனா ஒருத்தன் முதல்லயே வந்து எல்லாரும் பார்க்கும்போது முதல்லயே வந்து எல்லா சிப்பையும் பொருத்திட்டு, அதாவது ஆக்ட் பண்ணுறதுக்காக ஒரு சிப்பை பொருத்துறாங்க, அதில் அதில் சங்கீத மொழியை வந்து பார்த்தீங்கன்னா பதிந்திருக்கிறாங்க, அதனால் எங்கிருந்து வேண்டுமானாலும் ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து எதிர்கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே தான் நான் சொன்னேன், ஒரு எந்திரத்தை எல்லா கட்சிக்காருக்கும் முன்பாக பரிசோதனை செய்கின்ற பொழுதே வந்து ஓட்டு போட்டால் பாஜகவுக்கு போகிற மாதிரி எவனா ஒருத்தன் செட் பண்ணுவானா? அறிவில்லாதவன். திருடுறவன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் நாங்கள் திருட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா போய் திருடுவான். மொத்தத்தில் இந்த மிஷினில் தப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இந்தியா முழுவதும் வந்து பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு எந்திரங்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் தேர்தல் ஆணையமானது இந்த வாக்குப்பதிவின் போது பதினெட்டு லட்சம் வாக்கு எந்திரங்களை பயன்படுத்த போகுது. அதாவது பதினெட்டு லட்சம் வாக்கு எந்திரமும் தப்பாக இருக்க போகிறது கிடையாது. இவ்வளோ பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் பழுது இருக்கத்தான் செய்யும். அதனால் ஒட்டுமொத்த வாக்கு எந்திரத்தையும் சரி பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வாக்கு எந்திரத்திலே கை வைத்து விட்டார்கள். மக்களிடையே போய் வாக்கு கேட்க முடியல, அதனால வாக்கு எந்திரத்தை ஆக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. ஆனால் இது கலெக்டர் வரைக்கும் பிரச்சனை போய் கலெக்டர் வந்து எந்த பிரச்சனை எப்படி எல்லாவற்றையும் கேட்டு அதை சரி செய்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்த பிறகு எதிர்கட்சியில் பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டாங்க. நீதிமன்றத்தில் இந்த விஷயம் தொடர்பாக வாதம் நடந்தது. உடனடியாக இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு, உடனடியாக அந்த பிரச்சனையை சால்வ் செய்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றமும் உத்தரவிட்டு இருக்கிறது.
இப்போ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன விரும்புகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் முறையில் வாக்கு சீட்டு வந்து விட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறாங்க. இதையே தான் நீதிமன்றத்தில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் கூட உச்ச நீதிமன்றத்தில் போய் வாதாடினார். என்ன சொன்னார்? ஒப்பிகை சீட்டு தராங்க இல்லையா ஓட்டு போட்டால், அந்த ஒப்பிகை சீட்டை என்ன சொல்லுங்க, அதே மாதிரி வாக்கு எந்திரத்தில் இருக்கக்கூடிய வாக்கையும் என்ன சொல்லுங்க. அப்படி என்னங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு தான் கிராஸ் செக் பண்ணுன்ற போது பிரச்சனை இருந்தால் தெரிஞ்சிட போது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வந்து வாதிட்டார். அப்போது நீதிமன்றம் என்ன சொல்லின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் பிற்போக்குத்தனமாக பின்னோக்கி நம்ம போனோமா, எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட பிறகும் இந்த வாக்கு எந்திரத்தின் மீது எதுக்காக நீங்கள் நம்பிக்கை வைக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவங்க சொன்னாங்க, அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, தொழில்நுட்பம் எவ்வாறெல்லாம் வளர்ந்து போச்சு, இந்த வாக்கு எந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடு பண்ண முடியாதா, இதில் சங்கீத மொழிகளை பிட் பண்ண முடியாதா, இருந்த இடத்துல இருந்தே வந்து யாருக்கு வாக்கு போக வேண்டும் என்பதை மாற்றி அமைக்க முடியாதா அப்படின்ற கேள்வியை நீதிமன்றத்தில் கேட்டாங்க. ஆனால் இப்படியெல்லாம் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்களே, அவங்க ஏதாவது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் போய் சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையிலும் போய் நீதிமன்றத்தில் இந்த மாதிரி சந்தேகங்களை எழுப்பல. அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, வாக்கு எந்திரத்தில் எதுவும் பிரச்சனை எழாது. அதுலேயும் மீண்டும் வாக்கு சீட்டு முறையை நீங்கள் கேட்குறீங்க. இல்லையே, நாங்கள் வாக்கு சீட்டு முறையெல்லாம் கேட்கல, விவிபேடில் பதிவாகப்பட்ட ஒப்புகை சீட்டை மட்டும்தான் என்ன சொல்கிறோம். வாக்கு சீட்டு முறை என்பது ஏ ஃபோர் சீட்டு மாதிரி பெருசாக இருக்கும். ஆனால் ஒப்பிகை சீட்டு என்பது ஒரு சின்ன துண்டு தான். அந்த ஒப்பிகை சீட்டு எது போய் நம்ம தேர்தல் பார்வையாளரோ ஒரு பொட்டிலேயோ போட்டு வந்துடுறோம். அந்த துண்டு சீட்டை எண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் பெரிய சீட்டு யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லி பிரித்து பார்த்து நீங்கள் எண்ணணும், எந்தெந்த கட்சிக்கு என்னென்னு சொல்லி தனித்தனியாக வைக்கணும். ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒப்பிகை சீட்டு என்பது யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எவன் ஓட்டு போட்டிருக்காங்கலாம் தே பார்க்க தேவையில்ல. எடுத்தால் ஒரு சின்னம் மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு சின்னத்தை தூக்கி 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 பிரித்து வைக்கலாம். அதனால் கடந்த காலங்களில் நாம் பேலட் சீட்டில் ஓட்டு போட்டதை விட இந்த ஒப்பிகை சீட்டு என்பது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தெரியும். அதனால் எண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, என்ன இது ஆவாத வேலையாயோ? ஒன்று மின்னணு முறையில் வந்து வாக்குப்பெட்டியில் இருக்கின்ற ஓட்டையும் எண்ணணுமா, அப்புறம் ஒப்புகை சீட்டும் எண்ணணுமா, என்ன கதையாக இருக்குது? அதனால் இது பின்னோக்கி போகிற மாதிரி இருக்குது. அப்படிலாம் எண்ண முடியாது. பிரச்சனைகள் இருப்பின் அது தேர்தல் கமிஷன் அது தெளிவுபடுத்தும், அங்கே போய் கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தரப்பு வாதத்தையும் கேட்டு மீண்டும் வாக்கு சீட்டு பயன்பாட்டுக்கு வரணும் என்ற வழக்கானது தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவே காசர்கோடில் எதிர்கட்சிகள் இருக்காங்க இல்லையா, எதிர்கட்சிகள் அவங்களுக்கு சாதகமாக வாக்கு வந்திருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக இருக்குமா?
ஆயிருக்காது. ரெண்டாவது, எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக வாக்கு வந்திருந்தா பிரச்சனை பண்ணியிருப்பாங்களா? இல்லை உண்மையை வெளியே சொல்லியிருப்பாங்களா? இதெல்லாம் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னும் பொழுது பழி சொல்கிறவங்க கண்டிப்பாக வழி சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேங்க, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு ஒரே தீர்வு நம்ம வாக்கு சீட்டு முறைக்கு போவது தான் அப்படிங்கிறாங்க. ஏன் வாக்கு சீட்டு முறைக்கு போகணும்? போகவே தேவையில்லை. நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் என்னென்ன இருக்குதோ அத்தனை பிரச்சனையும் தீர்ப்பதற்கு அறிவியலில் வழி இருக்குது. எப்போதுமே அறிவியலை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தவறுகளை அவ்வப்போது திருத்தி கொண்டு தான் வந்திருக்கு. அப்படி இல்லையா ஒவ்வொரு விஷயத்தையும் மேம்படுத்தி கொண்டே வந்திருக்குது. அதற்காக அப்பா இது தவறு நடக்குது என்பதற்காக அதெல்லாம் விட்டு விட்டு மீண்டும் பழைய முறைக்கு அறிவியல் போனதாக சரித்திரமே கிடையாது. எப்போதும் அறிவியலை பொறுத்த வரைக்கும் தப்பாகி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது கிடையாதுங்க. துல்லியமாக வரல அப்படின்னு தான் நம்ம எண்ணணும். எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பிலும் துல்லியம் வர வரைக்கும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வாக்கு எந்திரத்தில் தவறுகள் வந்துச்சுன்னா அந்த தவறுகளை அவ்வப்போது சரி செய்து நாம் துல்லியத்தை நோக்கி நகரமே அன்றி விட்டுட்டு நாம் எல்லாமே வந்து பழைய நிலைக்கு போயிடக்கூடாது. அதையும் தாண்டி நம்ம செல்ஃபோனே பயன்படுத்துகிறோம், எவ்வளோ பிரச்சனைகள் வருது. அதுக்காக இனி செல்ஃபோனே பயன்பாடு வேண்டாம் என்று தூக்கி போட்டுருமா? அதனால் எங்குமே குற்றங்களும் எங்குமே பிழைகளும் இருக்கத்தான் செய்யும். அந்த பிழைகளை அறிவியல் துணை கொண்டு நாம் துல்லியத்தை நோக்கி நகரணும். அப்படி இல்லையா இது நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய பொறுப்பு. அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு தேர்தலை ஒட்டு மொத்தமாக விவிபேடில் வருகின்ற ஒப்பிகை சீட்டும் எண்ணுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் போடுகின்ற ஓட்டையும் எண்ணுவோம். ரெண்டுத்தையும் எண்ணி காட்டி, யோ பாத்தியா இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்தது, எல்லா இடத்துலையும் எண்ணி இருக்கணும், எங்கேயா தப்பு வந்தது, அதுலேயே தப்பு வந்தாலும் எவ்வளோ சதவீதம் வந்திருக்கிறது, இவ்வளோ சதவீதம் எரர் கம்மியாக வந்திருக்குது, இது மேலே போய் குறை சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தலாம். ஒரே ஒரு தேர்தலில் அவங்க சொல்கிற மாதிரி ஒப்புகை சீட்டையும் எண்ணலாம், அதே மாதிரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் விழுகின்ற வாக்கையும் எண்ணி பாத்தியா பிரச்சனையே கிடையாது, என்னையா புருடா விட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் பின்னாடியே மக்கள் கிடையாது, உங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடையாது, ஆனால் இருந்தாலும் வாக்கு எந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோயோ கை வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறீங்க. இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நாட்டில் தொண்ணூத்தெட்டு கோடி பேர் ஓட்டு போடுகின்ற ஒரு இடத்துல பொய்யை பரப்புனீங்கன்னு வச்சுங்களேன், அது நமக்கு தான் ஏன் பாதிப்பு, நம்ம மரங்களுக்கு தான் ஏன் பாதிப்பு, நம்ம பொருளாதாரத்துக்கு தான் ஏன் பாதிப்பு, கால விரயம் தான் ஏன் ஏற்படும். அதனால் இங்கே இருக்கின்ற தொழில்நுட்பத்தை எப்படி மேம்படுத்தலாம் என்பதை பற்றி ஐடியா கொடுக்க வேண்டியது எதிர்கட்சிகளுடைய வேலை. அதே மாதிரி தேர்தல் கமிஷனானது எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியது அவங்களுடைய கடமை. இதுதான் என்னுடைய கருத்து. அதனையும் தாண்டி ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடத்துகின்ற போது எதிர்கட்சிகள் நம்பிக்கை தரும் விதமாக அவங்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்துங்க. எனக்கு தெரிந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வந்து பாஜக ஆதரவாக ஓட்டு விழ வைக்க முடியும் என்பதெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நடக்கும், நடக்க வாய்ப்பில்லை என்று நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.